நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலில் தோணி போலே ஆசை இருந்தால் நீந்தி வா. டிஎம்எஸ் அம்மாவும் சுசீலாவும் பாடியிருந்து நிறைய கேட்டிருப்பீங்க. அதில் பாருங்கள், அழகான ஒரு வார்த்தை வரும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் காதல் புரியும், காதல் புரிந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலில் தோணி போலே ஆசை இருந்தால் நீ.